Audio Jungle.
வச்சு சொல்லலாம். வெளியுமே போக மன்னார்ல பிரச்சனையே வந்தது இல்லையா? வந்திருக்கா? எதை வச்சு பிரச்சனை வருது? ஆஹ் இனம் சார்பாக, மதம் சார்பாக, வேற மொழி சார்பாக வரும். நிலத்தை அடிப்படையாக வச்சு வரும். இதிகாச காலத்துல இருந்து இன்றைக்கு வரைக்கும் இதிகாசத்தை சொல்லுவாங்க, மண், பொன், பெண் இந்த மூன்றையும் வச்சுதான் சண்டைகள் தோற்றம் பெறுதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதோ அதை தழுவலாகவே வந்து பிற்காலங்கள்ல இனம், மதம், மொழி, குலம், ஜாதி இதுகளை அடிப்படையாக வச்சும் சண்டைகள் தோற்றம் பெறும். இலங்கையில ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு தான் முதலாவது சமயங்களுக்கு இடையிலான முரண்பாடு தோற்றம் பெறுது. அது வந்து கத்தோலிக்கர்களுக்கும் பௌத்தர்களுக்கும் இடையிலான முதலாவது மோதல் நிலைமையாக சொல்லப்படும். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கின இந்த சமயங்களுக்கு இடையிலான மோதல் இன்றைக்கு வரைக்கும் நிலை பெற்ற ஒரு விடயமாக இருக்கு. ஆகவேதான் இந்த சமயங்கள் அப்படின்னு சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, இலங்கை மாதிரி தெற்கிழக்காசிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம எதை செய்யணும்னாலும் எதை சாதிக்கணும்னாலும் சமயத்தை முன்னுக்கு தூக்கி போட்டோம்னு சொன்னா, தெற்கிழக்காசிய நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, ஐரோப்பிய நாடுகள்ல மதத்தையோ இருக்கு, அவங்க நிற வேற்றுமை அந்த மாதிரியான விஷயங்களை வச்சு அவங்க சண்டை பிடிச்சாலும் துன்புறுத்தல்களை மேற்கொண்டாலும், பெரும்பாலும் தெற்கிழக்காசிய நாடுகள்ல தான் இனம், மதம், மொழி இதுகளை அடிப்படையாக கொண்ட பிரச்சனைகள் வந்து அதிகமாக காணப்படும். ஆகவே இதுக்கு மூல காரணம் வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க, தன்னுடைய சமயம்தான் முதன்மையானது, மற்றவங்களோட சமயம் வந்து அவங்க மற்றவங்களோட சமயத்தை நம்ம ஒரு கீழ் மட்டத்துல வச்சு பார்க்குற நிலைமை தான் இதுக்கு பிரதானமான ஒரு காரணியா இருக்கு. அப்படி நம்ம பிற சமயங்களை கீழே வச்சு பார்க்கறதுக்கு என்ன காரணம்? எதனால நம்ம அந்த சமயங்களை எங்களோட சமயம் தான் முதன்மையானதுன்னு சொல்லியும் மற்ற சமயங்கள் வந்து அதுக்கு கீழ்பட்டதுன்னு சொல்லியும் நம்ம எதனால அப்படி யோசிக்கிறோம்? எதனால நாங்க அப்படி சொல்றோம்?
மதவெறி மதவெறி.
சமயங்களை குறித்து அறிந்து கொள்ளாத ஒரு விடயம்,
மற்றைய சமயங்களை விட.
ம்
அது என்ன சொல்றதுன்னு அறிந்து கொள்ளாத விடயம் இருக்கிறதால எங்கட இதுதான் சிறந்ததுன்ற ஒரு கோட்பாடு எல்லாத்தையும் இருக்கும் நிச்சயமா.
ம் சரியான விடை.
அதான் அதுக்கு காரணம்.
என்னன்னு சொன்னா, இப்ப நம்ம ஹிந்துவா இருக்கலாம், நாங்களும் இஸ்லாம் சமயத்தை பத்தி நாங்க விமர்சிக்கலாம். ஆனா நம்மளுக்கு தெரியுமா இஸ்லாத்துல உண்மைக்கும் என்ன சொல்லியிருக்குன்னு சொல்லி? இப்ப இஸ்லாத்துல சொல்லுற ஒரு விஷயம், இப்ப நாங்க திருமணம் பத்தி கதைச்சோம்னு சொன்னா, ஒரு சொல்லுவாங்க நாலு பேரை முடிக்கலாம்னு சொல்லி. சில பேர் தெரியாம சொல்லுவாங்க ஏழு பேரை முடிக்கலாம்னு சொல்லி. அந்த நாலு பேரை முடிக்கிறதுக்கும் அவங்களுக்கு நாலு பேரை போய் திருமணம் முடிச்சுட்டு வர இயலுமா? இயலாது. அதுக்குன்னு சில கட்டுக்கோப்புகள், விதிகள், விதிமுறைகள் இருக்கு. அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டால் மாத்திரம்தான் நான்கு திருமணம் அப்படின்ற விஷயத்த வந்து அவங்க இது பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி எங்களுக்கு சமயங்கள் தொடர்பாக, மற்ற சமயங்கள் தொடர்பாக எங்களுக்கு போதிய அறிவு இல்லாத, மற்ற சமயங்கள் தொடர்பாக நாங்கள் படிச்சு கொள்ளாததுனால தான் எங்களோட சமயம்தான் முதன்மையானது, பிற சமயங்கள் வந்து அதுக்கு கீழேன்னு சொல்லி யோசிப்போம். எங்களோட சமயங்களை பற்றி எங்களுக்கு முழுமையா தெரியும். அடுத்த கேள்வி.
சமயம் இருந்தா இப்படி இருக்கும், சமயம் இல்லாட்டி.
நல்ல கருத்து. சமயம் இருந்தே நம்ம எப்படி இருக்கோம், சமயம் இல்லாட்டி என்ன நடக்குதுன்னு கேட்கறாங்க. உண்மையா சொல்ல போனா சமயங்கள் வந்து ஒரு மனிதனை நல்வழிப்படுத்துறதுக்கு மிகவுமே பிரதானமான ஒரு காரணியா இருக்குன்னு முதலே சொல்லியிருக்கோம். உலகத்தை எடுத்து பார்த்தா இந்த தரவுகளின் அடிப்படையில இலங்குது இலங்குதா சொல்லணுமா? இதுல வந்து ஒரு சைட்ல இருக்கிறது உலகத்தை அடிப்படையாக வச்சது, மற்ற சைட்ல இருக்கிறது இலங்கை அடிப்படையாக வச்சது. இப்ப நம்ம இலங்கையை எடுத்து பார்த்தோம்னா இலங்கையில யாரு பெரும்பான்மையினத்தவங்களா இருக்கிறாங்க? பௌத்தர்கள் தான் பெரும்பான்மையினத்தவங்களா இருக்கிறாங்க. அவங்க நூற்றுக்கு எழுபது சதவீதம் இலங்கையில இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்து இருக்கிறாங்க ஹிந்து. ஹிந்துவாக்கள் வந்து பதிமூன்று சதவீதம் இருக்கிறாங்க. முஸ்லிம்ஸ் இருக்கிறாங்க, இஸ்லாம் மதத்தை பின்பற்றவங்க பத்து சதவீதம் இருக்கிறாங்க. அதே மாதிரி மற்ற மற்ற சமயங்களை பின்பற்றவங்க ஏழு சதவீதம்னு சொல்லி தான் தரவுகள் சொல்லும். அதே மாதிரி நம்ம உலகத்தை எடுத்து பார்த்தோம்னா உலகத்துல அதிகமா இருக்கிறது யாரு? கிறிஸ்தவர்கள். கிறிஸ்தவர்கள் தான் நூற்றுக்கு முப்பத்தி ஒரு சதவீதமாக இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த நிலையில இருக்கிறவங்க வந்து இஸ்லாம் சமயத்தை பின்பற்றுறவங்க இருபத்தி நாலு தசம் ஒன்பது சதவீதமாக இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தடுத்த நிலைகள்ல வாரவங்க வந்து நீங்க இந்த சார்ட்டை ஒருக்கா பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு விளங்கும். ஸோ உலகத்துல சமயங்கள்னு சொல்றது இப்போ ஒவ்வொரு சமயமும் ஒவ்வொரு காலகட்டத்துல தோற்றம் பெற்றவங்களாக இருக்கு.
ஹலோ சார்.
இப்போ உலகத்தை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா பழமையான சமயம்னு சொல்லி நாங்க எதை சொல்றோம்?
இல்லை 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 மீட்டிங்கில் இல்லை சார்.
பழமையான சமயம்னு சொல்லி நாங்க எந்த சமயத்தை சொல்றோம்?
ஆ,
இந்து சமயத்தை சொல்றோம் நாங்க பழமையான சமயம்னு சொல்லி.
இப்போ மதிய மதியத்துக்கு பிறகு முடியும்.
தோற்றம் பெற்றாலும் கூட முதன்மையான சமயங்கள்னு சொல்ற சமயங்களுக்கு ஏதாவது பாதிப்பு நடந்திருக்கா? இந்து சமயம் இல்லாம போயிருக்கா? பௌத்த சமயம் இல்லாம போயிருக்கா? இஸ்லாம் இல்லாம போயிருக்கா? இஸ்லாத்துல அஞ்சாறு பிரிவுகள் தான் நான் படிச்ச வரைக்கும் அஞ்சாறு பிரிவுகளை நம்ம சொல்லலாம். அந்த பிரிவுகள் எத்தனை பிரிவுகள் இருந்தாலும் இஸ்லாமின் மூல கொள்கைகள் அந்த சங்கல்பம் இல்லாம போயிருக்கா? இல்ல. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா இந்த பிரதானமான சமயங்களை வந்து நாம மூல வேர்களாக சொல்லலாம். மூல வேர்கள்ல இருந்து சின்ன சின்ன கிளை வேர்கள் வரலாமே தவிர அந்த கிளை வேர்கள் வந்து மூல வேரை இல்லாம செய்ய முடியாது அப்படின்றது தான் இதுல சொல்ல வேண்டிய பிரதானமான விஷயமாக இருக்கு. அதுக்கு அடுத்த விஷயம், இந்த சமயங்களோட பண்புகளை நாங்க எடுத்து பார்க்கணும். புதிதாக சமயங்கள் தோற்றம் பெறலாம், அதுல எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. அதே மாதிரி உப சமயங்கள் தோற்றம் பெறலாம். நான் இஸ்லாத்துல சொன்ன மாதிரி இதுல இருக்கிறாங்க ஒன்று தசம் மூணு மில்லியனாக்களும், அகமதியா முஸ்லிமாக பதினைந்து மில்லியனாக்களும், இபாடி முஸ்லிம்களாக மூன்று மில்லியனாக்களும், சூஃபிசம் வந்து பரவலாக கருதப்படுற ஒரு உப பிரிவாக வந்து சொல்லப்படுது. இவ்வளவு பிரிவுகள் இருந்தாலும் இஸ்லாம்ங்கிற விஷயம்தான் அதுல தலை தோங்குதே தவிர இஸ்லாத்தை அடிப்படையாக கொண்டு இஸ்லாத்தின் தழுவலாக வந்த சமயங்கள் அந்த இஸ்லாம்ங்கிற அந்த கொள்கைகளை விட்டு மேலோங்குனுச்சுன்னு சொல்லி எந்த இடத்துலையுமே எங்களுக்கு சான்றாதாரங்கள் இல்லை. இது சில இடங்கள்ல ஏழு சதவீதம்னு இருக்கு, சில இடங்கள்ல பத்துன்னு சொல்லியிருக்கு, சில இடங்கள்ல பதினஞ்சு சதவீதம்னு சொல்லி இருக்கு. சமய சுதந்திரம்னு சொன்னா என்னன்னு நினைக்கிறீங்க? நானே கதைச்சேன்னா உங்களுக்கு தூக்கம் வரும், அதனால நீங்களும் கதைங்க, அப்ப தூக்கம் போயிடும். சரியா? சமய சுதந்திரம்னா என்னன்னு நினைக்கிறீங்க? சமய சுதந்திரம் தேவையா? தேவை. சமய சுதந்திரம்னா என்ன?
எனக்கு பிடிச்ச மதத்தை
ஒரு மனிதன் தனது எந்த மதத்தை பின்பற்றுவதற்கும் அவனுக்கு அனுமதி.
ஓகே, ஒரு மனிதன் எந்த மதத்தை பின்பற்ற விரும்புறானோ அந்த மதத்தை பின்பற்றுறதுக்கு அவனுக்கு இருக்கிற சுதந்திரம். வேற என்ன சொல்லலாம் சமய சுதந்திரம்?
புதுசா போடுவாங்க, இல்லாட்டி அவங்க இருக்க மாட்டாங்க.
சரி,
புது போட்டு தான் வேணும், புதுசாக போட்டு தான் வேணும். வேறு சமயத்தால் அவங்க இருக்க மாட்டாங்க.
இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில வந்து சமயம் அப்படிங்கிற விஷயமும் சுயாதீனமாக இருக்காது, அரசியலுங்கிற விஷயமும் சுயாதீனமாக இருக்காது. ஏன்னு சொன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி ஆரம்பத்திலேயே அவங்க கணிச்சு வச்சுட்டாங்க, சமயத்தையும் அரசியலையும் நம்ம ஒன்னாக்குனோம்னா தான் நம்ம நம்மளோட அரசியல் பயணத்தை முன்னோக்கி எடுத்து செல்லலாம்னு சொல்றோம். கோட்டாபய அவர்கள் ஜனாதிபதியாக பதவியேற்றார். எங்க வச்சு பதவி பிரமாணம் செய்தாரு? ருவான்வெலி சாயல போய் அவர் அவரோட பதவி பிரமாணத்தை செய்தார். இப்ப தேர்தல் வரப்போகுதுன்னு சொன்னா கண்டிப்பா கண்டி அஸ்கிரியபுரத்துக்கு போவாங்க, அனுராதபுரத்துக்கு போவாங்க, போய் ஸ்ரீ மகாபோதியை கும்பிடுவாங்க, இருக்க பன்சலைக்கெல்லாம் போவாங்க, நம்மள ஆட்கள் இருக்க கோவிலுக்கெல்லாம் போவாங்க. இப்ப என்னது, சமயத்தை ஒரு பகடைக்காயா வச்சு அதனூடாக அவங்களோட அரசியல் நோக்கங்களையும் அவங்களோட அரசியல் தேவைகளையும் அடையிறதுக்காக தான் சமயத்தை பாவிக்கிறாங்க. இவ்வளவு தூரத்துக்கு ஒரு அதிகாரத்தை பெற்றுக்கொள்றதுக்காக சமயத்தை பாவிக்கிறாங்கன்னா சமயம் அவ்வளோ தூரத்துக்கு பலமான ஒரு விஷயம், அதுக்கு அவ்வளோ தூரம் ஒரு வெயிட் ஒன்று இருக்கு. அதனால தான் இதை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி இலங்கையை பொறுத்த வரைக்கும் நிறைய அரசியல் அரசியல் கட்சிகள் இருக்கு. எழுபதுக்கும் மேற்பட்ட இனத்தை அடிப்படையாக வச்ச கட்சிகள் வந்து இலங்கையில இருக்கு. இதே நம்ம வேற நாடுகள்ல போய் பார்த்தோம்னு சொன்னா அங்க சோசலிசத்தையும் மார்க்சிசத்தையும் தாராள கோட்பாடுகளை வச்சுதான் கட்சிகள் உருவாக்கப்படுதே தவிர இலங்கையில இலங்கை மாதிரி இப்ப இந்தியாவில வந்து மோடி அவர்களுடையது வந்து இங்க நம்மள ஒரு பெரும் ஒரு அரசியல்வாதியோட கட்சி மாதிரி தான். என்னன்னு சொன்னா அவங்க சமயம், இனம் இதை வச்சுதான் அவங்களுக்கு முழுமையான ஓட்டு. அண்மையில ஒரு கோவில் ஒண்ணு திறந்தாங்க. எடுத்து பார்த்தோம்னு சொன்னா இப்ப இந்துல இருக்குது பஞ்சமா பாதகங்கள்னு சொல்லி இருக்குது. அஞ்சு விஷயம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே அஞ்சு விஷயம்தான் பௌத்தத்திலையும் பன்சில்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. அதே அஞ்சு விஷயம், அதே அஞ்சு விஷயங்கள் தான் இஸ்லாத்துல இருக்கு. என்ன பேர் சொல்லுவாங்க? செய்யக்கூடாத அஞ்சு விஷயங்கள் நாங்க பஞ்சமா பாதகங்கள்னு சொல்றோம். கொலை, கொள்ளை, களவு, பெண் பாதகன்றது ஹராம். அந்த அஞ்சு விஷயங்கள் அவங்களும் செய்வாங்க. கிறிஸ்தவத்திலையும் கிறிஸ்தவம் வந்து முழுமையாகவே அன்பையும் அகிம்சையையும் போதிக்கிற ஒரு சமயம். கண்டிப்பாக அதுலேயும் அதுகள் மறுக்கப்பட்ட அஞ்சு. நாங்க ஒவ்வொரு சமயத்திலையும் இது பஞ்சமா பாதகம், இது பன்சியல், இது ஹராம் அப்படின்னு சொல்லி நாங்க பேரை தான் பிரிக்கிறோமே தவிர சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா ஒண்ணுதான். ஆகவே இந்த சமயத்துல மூல பிரதானமான கருத்தை பார்த்தோம்னு சொன்னா ஒன்றுதான் இருக்கு. அதுக்கு அடுத்தது சிவனொளி பாதமலையும் ஓ சிவனொளி பாதம். நாங்க சொல்றது வந்து சிவனுடைய கால் வச்சுதான் அங்க இருக்குன்னு சொல்லி இந்துவாக்கள் போவாங்க. பௌத்தர்கள் வந்து புத்தருடைய பாதச்சுவடு தான் இருக்குன்னு சொல்லி போவாங்க. முஸ்லீம்ஸ் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார், நம்ம அந்த இடத்துக்கு போனோம்னு சொன்னா கடவுளுடைய அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லி தான் நாங்கள் நினைக்கிறோம். ஆனா நம்ம வச்சிருக்கிற பேரு தான் விசி வித்தியாசம். ஒருத்தர் சிவன்னு சொல்றாங்க, ஒருத்தர் புத்தர்னு சொல்றாங்க, ஒருத்தர் ஆதம்னு சொல்றாங்க. ஸோ அந்த பேருகளை அடிப்படையாக வச்சு தான் வித்தியாசப்படுதே தவிர சமயங்கள் வந்து பிரிக்கப்பட்ட ஒன்றாக எங்களுக்கு தென்படும். அதுக்கு அடுத்த விஷயம் நம்ம பேசுற மொழி. இலங்கையில வந்து பெரும்பாலாக நாங்க எல்லாமே நான்கு சமயங்களும் சேர்ந்த மாதிரி தான் இருக்கிறது அதிகம். இப்ப தமிழ் பேசுற ஒரு சம் சமூகமாக இருந்தாலுமே கத்தோலிக்கம், அடுத்து அதுல இருக்கிற உபபிரிவுகளாக இருக்கட்டும், அதுக்கடுத்து இந்துவா இருக்கட்டும், இஸ்லாமா இருக்கட்டும், இப்படி நிறைய சமயங்கள் சேர்ந்து தான் ஒரு சமூகத்துல இருக்கு.
மொழியை அடிப்படையாக வச்சு பார்த்தா இப்போ சில இடங்கள்ல நுவரெலிய, பதுல்ல, கேண்டி இந்த மாதிரி இடங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா சிங்களாக்கள் தமிழாக்கள் சேர்ந்து தான் இருப்பாங்க. ஸோ இந்த பன்மைத்துவத்தை நாங்க கடைபிடிக்கணும்னு சொன்னா இதுகள் தான் நாங்க பன்மைத்துவம்னு சொல்றோம். ஒரு ஒரே மாதிரி ஒரு பூ இருக்கிறதுக்கும் நிறைய ஒரு ஒரு பூங்காவுல நிறைய நிறமுள்ள, நிறைய மனமுள்ள, நிறைய பூக்கள் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அந்த நிறைய பூக்கள் இருக்கையில தான் அந்த பூங்கா வந்து ஒரு அழகாக இருக்கும். இதை தான் நாங்க பன்மைத்துவத்துக்கு ஒப்பிட்டு சொல்றோம். வெறுமனே ஒரே இனம், ஒரே மொழி, ஒரே மதத்தை பின்பற்றவங்க இல்லாம வித்தியாச வித்தியாசமான மொழிகளை பேசுறவங்க, வித்தியாசமான சமயங்களை பின்பற்றவங்க, வித்தியாசமான இனங்களை உடையவங்க ஒரு இடத்துல இருக்கிறப்பதான் அங்க சண்டை வரலாம், முரண்பாடுகள் வரலாம். அதுகளை எப்படி நாங்க சரியான முறையில அதுகளை நாங்க ஆஹ், தீர்த்து கொண்டு ஒற்றுமையாக வாழ்வோம் அப்படின்றதுல தான் இந்த பன்மைத்துவம் அப்படின்ற விஷயம் வந்து இருக்கு. சமய ரீதியாகவோ எங்களுக்கு இருக்கிற வேறுபாடுகளையும் ஒற்றுமைகளையும் தெரிஞ்சா மாத்திரம்தான் நாங்க என்ன செய்யலாம், ஒருத்தரோட ஒருத்தர் ஒற்றுமையாக வாழலாம். ஸோ இங்க மன்னார் பேசாத இந்த பிரதேசத்துல சமயத்தை அடிப்படையாக வச்சு என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்ப சமயத்துக்குள்ள சமயம்னா என்ன, சமயம் ஏன் முக்கியம், சமயத்துல இருக்கிற ஒற்றுமை என்னன்னு சொல்லி இப்ப ஓரளவு உங்களுக்கு ஒரு ஐடியா ஒண்ணு வந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். நீங்க எல்லாரும் இப்படி இருக்கிறீங்க, நான் சொல்றதை கேட்டுட்டு தான் இருக்கிறீங்கன்னு நான் நம்புறேன். ஆகவே நான் கேட்கிற கேள்வி, இவ்வளோ தூரம் நீங்க இவ்வளவு நான் ஒரு ஒரு மணித்தியாலம் கதைச்சிருக்கிறேன். ஸோ இந்த ஒரு மணித்தியாலத்துல ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு விளங்கி இருக்குன்ற சொல்ல நம்பிக்கையில நான் கேட்கிறேன். மன்னார்ல அப்படின்னு சொன்னா பேசாலை, இப்ப நீங்க பத்து கிராமம் இந்த இடத்துல இருக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னார் தானே ஜசு. ஸோ உங்களுக்கு உங்களுடைய ஏரியால சமய சுதந்திரம், சமயத்தோட சம்பந்தப்பட்ட என்ன பிரச்சனைகள் இருக்கு?
Audio Jungle.